நீதிமன்ற வழக்கை ஆன்லைன் பதிவு செய்யும் நடைமுறையை ரத்து செய்து பழைய நடைமுறையையே பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கீழமை நீதிமன்றத்தில் தொடுக்கப்படும் வழக்குகளை ஆன்லைனில் பதிவு செய்யும் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும், ஆன்லைனில் பதிவு செய்யும் முறைக்கு போதிய கட்டமைப்பு செய்துவிட்டு இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும், கட்டமைப்பு ஏற்படுத்தும் வரை பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி விழுப்புரம் நீதிமன்ற வழக்கறிஞர் நீதிமன்றத்தை புறக்கணித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் பல்வேறு வழக்கறிஞர்கள் சங்கத்தைச் சார்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கத்தைச் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாலையில் வழக்கறிஞர்கள் அமர்ந்திருந்த போது பின்னால் வந்த கார் ஓட்டுநர் ஒதுங்கி செல்ல முயன்ற போது வழக்கறிஞர்களும் கார் ஓட்டுநருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போலீசார் வழக்கறிஞர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்து கலைந்து சென்றனர். இதனால் திருச்சி சென்னை சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அனைத்து நீதிமன்றங்களிலும் இ ஃபைலிங் முறையினை நடைமுறைப்படுத்தி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியுள்ளது. அதற்கான எந்த அடிப்படை வசதியும் உயர்நீதிமன்றத்திலே கிடையாது. குறிப்பாக அனைத்து சார்பு நீதிமன்றங்களிலும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் எந்த கட்டமைப்பும் இல்லாமல் இ ஃபைலிங் முறையினை உயர்நீதிமன்றம் திணிக்கிறது. இதனால் வழக்காளிகளும் பொதுமக்களும் பெரும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். இது தொடர்பாக ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நாங்கள் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டத்தையும் உண்ணாவிரதம் போன்ற பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் உயர்நீதிமன்றம் செவிசாய்க்கவில்லை. இதனால் வழக்காளிகள் பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் உடனடியாக உயர்நீதிமன்றம் இந்த இ ஃபைலிங் முறையினை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து அதற்கான அடிப்படை கட்டமைப்பை அனைத்து நீதிமன்றங்களிலும் செய்துவிட்டு அதன் பிறகு இதை நடைமுறைப்படுத்தினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளோம். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும். வரும் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற உள்ளது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். விழுப்புரத்தில் இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளோம். வழக்கறிஞர் மு. காளிதாஸ், விழுப்புரம், தமிழ்நாடு புதுச்சேரி கூட்டமைப்பின் மாநில பொருளாளர்.